அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இப்போ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா திருப்பூர் மாவட்டத்துல ஆஹ், வெற்றி ஒரு அறக்கட்டளை மற்றும் வந்து வனத்துக்குள் திருப்பூர் இவங்க அறக்கட்டளை சேர்ந்து கவர்மெண்டோட சேர்ந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு மூங்கில் தோட்டம் உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த பாக்குற அந்த ஸ்ட்ரக்சர் பேர் வந்து என்னன்னா புற்று. நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துருப்போம். எந்த இடத்துல வந்து பூமிக்கு அடியில நீரோட்டமா இருக்கோ அந்த இடத்துல வந்து கரையான் வந்து புற்று வைக்கும். இந்த கரையான்ல நீங்க வெவ்வேறு பிளேஸ் நீங்க பார்க்க முடியும். அங்க பாருங்க, அங்க போட்டுருக்காங்க பாத்தியா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து பகுதிகள். இது வந்து ஒரு ஆர்டிபிஷியலா உருவாக்கப்பட்ட இடம். இந்த இந்த புற்றோட அமைப்பு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. Ventilation shaft, chimney, fungus combs, nursery galleries, royal cell. ஒரு வீட்டுல நம்ம எப்படி இருப்போமோ அதே போல மழை தண்ணி வந்து உள்ள போகாத அளவுக்கு அதோட ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த இப்போ வந்து கரையானை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். அதுல வென்டிலேஷன் காற்றோட்ட வசதி, அதுக்கு வந்து நமக்கு ஒவ்வொரு உத- உள்ள நமக்கு பார்த்தோன்னா இது நம்ம நிக்கிற இடத்த விட டபுள் மடங்கு கீழே வந்து நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்கும், அடுக்கடுக்கு அடுக்கா. இந்த ஒவ்வொரு அடுக்குகளையும் உணவு, ஆஹ் இனப்பெருக்கம் மற்றும் அந்த ஃபங்கஸ், இந்த மர மரத்த இலை இருக்குதா, இந்த மக்கக்கூடிய இலைகள்லாம் சின்ன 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 சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அது உணவு சேமிக்கும். அங்கே ஃபங்கஸ் ஃபார்மேஷன் ஆகும். இப்படி உணவு செரிக்கும். மற்ற மற்றும் வந்து மழைநீர் உள்ள போறதுல இருந்து ஆஹ் பூமி உள்ள வே காற்றோட்டமா இருக்கும். கா காற்றோட்டமா இருக்கும்போது இப்ப பக்கத்துல இருக்கிற தாவரங்கள் வந்து ரொம்ப அற்புதமா வளரக்கூடும். ஒரு கரையான்ல இவ்வளவு சூழலியல் சார்ந்த அறிவு வந்து இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு வெளிநாட்டவர் வந்து அந்த புத்தை கட் பண்ணி அதுல இருந்து சின்ன சின்ன இருக்கிற உள்ள ரூம்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணும்போது இவ்வளவு ஒரு டெக்னாலஜி இருக்கு. அப்போ இந்த பூமியில வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த இந்த பயணத்துல எல்லா உயிர்களுக்குமானதான் இந்த பூமி. ஒரே ஒரு ஒரு உயிர்களுக்கு, மனிதர்களுக்காக மட்டும் இல்லை அப்படிங்கிறத ஒரு ஆழமான சிந்தனைக்காக தான் இந்த வனத்துக்குள் திருப்பூர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. சூழல் காப்போம், தேசம் காப்போம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நன்றி, வணக்கம்.